Hi guys, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் breakfastrecipes தான் பார்க்க போகிறோம். வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வெண்பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்துக்கலாம். இதை பச்சரிசிலையும் செய்வாங்க. நான் இன்றைக்கி புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு அரிசிக்கு கால் கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போதான் நமக்கு வெண்பொங்கல் நல்லா குழைவாக கிடைக்கும். அடுத்து ஒரு குக்கரில் ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போது அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.25 கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு மொத்தம் 4.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக தண்ணி சேர்க்குறோமோ அந்த அளவு சாஃப்டாக இருக்கும் வெண்பொங்கல். காலையில் வச்ச வெண்பொங்கல் ஈவினிங் வரைக்குமே கெட்டியாகாமல் சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்குறோம். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வரும். இப்போது அரிசியும் பருப்பும் நல்லாவே குழஞ்சிருச்சு. கரண்டியை வச்சு லைட்டாக கிண்டுனாலேவும் நல்லா குழஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தால் போதும். அடுத்ததாக வெண்பொங்கலுக்கு ரொம்ப முக்கியமான தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயை சூடுபிடித்தி 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகி வரட்டும். இப்போது நல்லாவே உருகி வந்துருச்சு. இதில் ஒரு 10 நம்பர் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நம்பர் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரியட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு நல்லா பொரிஞ்சதும் வெண்பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம்.
வெண்பொங்கலில் தாளிப்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான வெண்பொங்கல் ரெடி. நம்ம இந்த மாதிரி லாஸ்ட்டாக தாளிப்பு சேர்த்தா தான் இந்த முந்திரியெல்லாம் கடிக்கும்போது கிரன்ச்சியாக இருக்கும். அதனால இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்பொங்கலுக்கு முக்கியமான காம்பினேஷனாக சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பும் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. வெங்காயம் சேர்த்துட்டதுக்கப்புறம் பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். venpongal செய்யும்போது குக்கர்லேயே சாம்பார் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை குயிக்காக முடிஞ்சிடும். இது ஒன் பார்ட் சாம்பார் மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா காய்கறியை ஆட் பண்ணிக்கலாம். 2 மீடியம் சைஸ் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 4-5 பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் சால்ட் சேர்த்துக்கலாம். இது தவிர உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெயில் லைட்டாக காய்கறி வேகட்டும். காய்கறி எண்ணெயில் வதங்கினதும் மசால் பொடி ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா காய்கறிகளோட சேர்த்து வதக்கிக்கலாம்.
அதுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிகள்லாம் மூழ்கிற அளவுக்கு நல்லாவே தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த துவரம்பருப்பையும் பாசிப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. சாம்பார் லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டால் காய்கறிகள்லாம் வெந்து சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லாவே குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், குயிக்கான சாம்பார் ரெடி. இந்த venpongal கூடயே சாம்பாரும் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பக்காவான சைட் டிஷ்ஷாக மசால் வடை இல்லைன்னா உளுந்த வடை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான ரெசிபிக்கு Pinky Wings subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.